நண்டு வாங்கி இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நண்டுங்கிறது நான்வெஜ் சாப்பிடக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கடல்வாழ் உயிரினம். இப்போ நான் இந்த அளவுக்கு நண்டுகள் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நண்டுகளை நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டுன்னு 2 நிமிஷத்தில் நம்ம எல்லா நண்டுகளையுமே அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கடையிலேருந்து நம்ம க்ளீன் பண்ணி வாங்கணும் அப்படின்னா கூட அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு நம்ம கொடுத்து தான் ஆகணும். இந்த நண்டுக்கு இந்த சைடில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கொடுக்கு மட்டும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு பின்புறத்தில் இந்த மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அதை இந்த மாதிரி எடுத்து விட்டோன்னா அழகாக வந்துடும் பாருங்கள். அதுக்கப்புறமா நண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஓடுகள் தான் நமக்கு பிரச்சனையே. அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி இழுத்து எடுத்தாவே போதும். இழுத்து எடுத்து பார்த்தோன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய பகுதியும் உள்ளே இருக்கக்கூடிய சதையெல்லாம் நல்லா அழகாக தெரியும் நமக்கு. இப்போ அந்த பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய பகுதி நமக்கு தேவையில்லாத பகுதி. இப்போது நண்டுகளுக்கு கால்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதி மட்டும் நம்ம பிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் நிறம் மாறி வயலட் கலரில் இருக்கும். இந்த பகுதிகளில் நிறைய சதை இருக்காது, சும்மா ஓடு மாதிரி தான் இருக்கும். அதை மட்டும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துகிட்டு நம்ம ரன்னிங் வாட்டரில் இந்த மாதிரி கழுவி எடுத்தோன்னா நண்டு நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி கிடைக்கும் பாருங்கள். இப்போ நான் இன்னொரு நண்டு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த கொடுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. எந்த கொடுக்கு எடுத்தாலும் சரி. இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு கொடுக்கு எடுத்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த பின்புறத்தில் இந்த மாதிரி தள்ளி விட்டோன்னா அழகாக வந்துடும். அதுக்கப்புறமா அதை மேலே இருக்கக்கூடிய நம்ம ஓடு பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். அதையும் நம்ம இந்த மாதிரி இழுத்து எடுத்துக்கலாம். இப்படி இழுத்து எடுத்தோம் அப்படின்னா நண்டை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டுன்னு ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம எல்லா நண்டுகளையும் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கடையில் நம்ம மீன் க்ளீன் பண்ணுறதுக்கும் சரி, நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கும் சரி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். இந்த ஒரு சின்ன டிப்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நண்டை வாங்கிட்டு கடகட நம்ம வீட்டுக்கு வர உள்ள வழி தான் நம்ம பார்ப்போம். இப்போ எல்லா நண்டுகளையும் நான் இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டேன். ரன்னிங் வாட்டரில் கழுவி எடுக்கும்போது தான் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னா இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. கால்களை இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். தேவையில்லாத பகுதியை மட்டும் பிச்சு எடுத்துட்டு காலை நம்ம குட்டி குட்டியாக பிச்சு போட்டு சமைச்சிக்கலாம், அல்லது அப்படியே வச்சு கூட நம்ம சமைச்சிக்கலாம். கொஞ்சம் பெரிய நண்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பாதி பாதியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் நண்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நண்டு செய்யும்போது இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அப்படியே கொதிக்கும் போதே வீடு ஃபுல்லாக வாசனை வரும். வீடு ஃபுல்லாக மட்டும் இல்லை, 4 தெரு வரைக்கும் அதோடய வாசனை வீசிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டும் இருக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கிறாங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன், சோம்புன்னு கூட சொல்லுவோம் இதை. இப்போ ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்கிறேன். இப்போது 2 கிராம்புகளையும் இதில் சேர்த்துட்டேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருந்தேன், அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 20-25 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப நைஸாகவும் நம்ம அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மிளகு பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக அரைஞ்சிருக்கும்.
இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துருந்தோம், இதுவே இதுக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம எண்ணெயில் இதுக்குன்னு தனியாக எந்த மசாலாவும் போட தேவையில்லை. இப்போ எண்ணெயிலேயே ஒரு முறை இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு விடாமல் வதக்கிட்டே இருந்தோம்னா டக்குன்னு வதங்கி வந்துடும். வெங்காயத்தோட நிறம் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இல்லை அப்படின்னா நம்ம மசாலா அரைக்கும் போதே அதில் நீங்கள் ஒரு 10 பூண்டும் சின்ன பீஸ் இஞ்சியும் ஒன்று சேர்த்து அப்படியும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 2 தக்காளி பழங்கள் சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் புளி ஒன்று சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டியது பார்த்திங்கன்னா கசகசா தான். கசகசா சேர்த்துக்கிறதால நல்ல வாசனையும் ஒரு சூப்பரான டேஸ்ட்டும் கிடைக்கும். 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போது தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய மசாலா நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த தக்காளி பேஸ்ட்டையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்து ஒரு முறை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிட்டே இருங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இதில் இருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே நம்ம இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போது பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த நண்டுகளை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாங்க. நண்டு செய்யும்போது இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள். அப்படியே செஞ்ச சட்டி கூட நம்ம வந்து விடமாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ஹோட்டலில் போய் நண்டு கிரேவி வாங்கி சாப்பிட்ணுன்னா கூட நிறைய விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். அதே காசை நம்ம வீட்டில் செலவு பண்ணி இதே மாதிரி செஞ்சோன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அப்படி ஒரு அருமையான டேஸ்ட்டும் வாசனையும் இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நீங்கள் திக்காக செய்யணும் அப்படின்னா அப்படியே செஞ்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி பதத்தில் செய்யணும் அப்படின்னா அப்படியே செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு விட்டுடலாம். இப்போது கொஞ்சம் சோறு நல்லா வெந்து இருக்குது, குழைவாக வெந்து போயிருக்குது. இதில் இருக்கக்கூடிய தண்ணி எதுவுமே வடிகட்டி எடுத்துக்கல, அப்படியே தான் இருக்குது. இப்போது 2 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். இதில் 1 கப்பு மட்டும் இப்போ இந்த சாப்பாட்டில் அப்படியே கொட்டிட்டு இந்த சூட்டோடு இது இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ராகி மாவு சீக்கிரமாக வெந்துடும். நம்ம அடுப்புலேயே வச்சுட்டு அப்படியே கிளறக்கூடாது. சாப்பாடு நல்லா வெந்து கொதிச்சுட்டு இருக்கும்போது கீழே தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டோன்னா கொஞ்சம் கூட கட்டி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய கேழ்வரகு மாவையும் அதில் கொட்டிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க.
இப்போது தேவையான அளவுக்கு மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் வச்சுக்கக்கூடிய இந்த கரண்டி வச்சு அடி சைடில் இருக்கக்கூடிய அந்த மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி மேலே எடுத்து விட்டுக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கக்கூடிய பகுதி தான் முதல்ல வெந்து கிடைக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே ஒரு அடுப்பில் 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருங்க. கொஞ்சம் கிளறிட்டே விடணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா வெந்து கிடைக்கும். இதில் கொஞ்சம் மட்டும் எடுத்து நல்லா உருட்டி இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ஏற்கனவே நம்ம கொதிக்க விட்ட குழம்பு நல்லா சூப்பராக வாசனையோடு அப்படி ஒரு கமகமான வாசனையோடு நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலைகளும் கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளையும் போட்டுக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஏற்கனவே நான் சேர்த்துருந்தேன். இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது அப்படின்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வந்து நான் களிக்கு சாப்பிட்றதால கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் நல்லா திக்காக வச்சு சாப்பிட்லாம். அதுவும் இதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஹோட்டலில் வாங்கி நம்ம சாப்பிட்றத விட அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்ட்டில் அப்படி ஒரு வாசனையோடு இருக்கும். அதே மாதிரி நண்டு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக வீட்லேயே க்ளீன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. க்ளீன் பண்ணிவிட்டு இதே மெத்தடில் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நண்டு வாங்குனீங்கன்னா அடுத்த முறையும் இதே மாதிரி தான் செய்வீங்க. கேழ்வரகு களிக்கு இந்த நண்டு குழம்பு அவ்வளோ சூப்பராக செட் ஆச்சுங்க. கடையில் போய் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் கடையில் கூட எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு செம்மையான டேஸ்ட்டாக அவ்வளோ அற்புதமான ஒரு சுவையோடு இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.